வெங்காயம் வாங்கலையோ வெங்காயம், வெங்காயம் வாங்கலையோ வெங்காயம்,
காலையில யாருன்னு தெரியலையே, நிம்மதியா தூங்க விடாம வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு.
வெங்காயம் வாங்கலையோ வெங்காயம்.
அடட, வெங்காயம் விற்கிற மாதிரி தெரியுது. ஏ வெங்காயம் நில்லு நில்லு. என்னடி நாலு முடி சீக்கிரமே எந்திரிச்சிட்ட போல தெரியுது. ஆமா ஆமா, வீட்டுல வேற வெங்காயம் இல்ல, இந்த சத்தம் கேட்டோடனே முழிச்சிட்டேன். சரி நீ போய் வெங்காயம் விற்கிறவள நிக்க சொல்லு, நான் வீட்டுக்குள்ள போய் கூட எடுத்துட்டு வரேன். ஓ உங்களுக்கு வேணுமா? சரி நான் சொல்றேன். ஏ வெங்காயம் நில்லு நில்லு.
வெங்காயம் வேணுமா? இதோ வர்றேன் வர்றேன்.
அன்னைக்கிளியக்கா, அப்படியே எனக்கு வெங்காயம் வாங்குறதுக்கு சொலவு ஏதாவது எடுத்துட்டு வாங்க, இல்ல ஒரு கூடையாவது கொண்டு வாங்க. வெங்காயம் விற்கிறவள நிக்க சொன்னதுக்கு பதிலுக்கு இவளுக்கு நான் கூட எடுத்துட்டு போகணுமா? ச்சே, பக்கத்து வீட்டுக்காரிய கூட பழகாதன்னு சொல்றது சரியா போச்சு. என்னக்கா கேட்டுச்சா? ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு. ஏய் வெங்காயம் எங்க வா. அடடே சின்ன பொண்ணு, நீ தான் வெங்காயம் விற்கிறியா?
உங்க மூஞ்சி முகரக்கட்டைகளுக்கு நான் வந்து வெங்காயம் வித்தா பத்தாதா? இங்கிலாந்துல இருந்து எலிசபெத்து மகாராணியை வந்து விற்கணும்.
அடியாத்தாடி, தெரிஞ்சவளேன்னு கேட்டா ரொம்ப தான் பண்றடி. ஆமா, கூடைய தலைக்கு மேலேயே வச்சுக்கிட்டு இருக்கியே, இறக்குவியா மாட்டியா?
இறக்குனா மட்டும் 75 கிலோவா வாங்க போற?
என்னடி கூடையிலே 25 கிலோ தான் இருக்கும் போல, இதுல 75 கிலோ எங்க வாங்குறது?
சரி சரி, உனக்கு எத்தனை கிலோ வெங்காயம் வேணும்?
எனக்கா ஒரு கிலோ வெங்காயம் வேணும்.
என்னது, வெறும் ஒரே ஒரு கிலோ வெங்காயம் தானா?
ஆமாட்டி, ஒரு கிலோ வெங்காயம் தான் வேணும். ஏன்?
இல்ல, நீ கூப்பிடுறத பார்த்தா வந்த வேகத்துக்கு எப்படி ஒரு 10 கிலோ வாங்குவியான்னு பார்த்தேன்.
மொத்த வெங்காயத்தை என் தலையில கட்டிடலான்னு பாக்கா. சரியான சோம்பேறியா தான் இருப்ப போல.
என்னடி எங்க முணுமுணுப்பு?
என்ன என்னடி, எனக்கு தேவையானதான் வாங்க முடியும். உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் என் தலையில கட்டணும்னு நினைச்சா நம்மளால முடியாதப்பா. என்னடி சின்ன பொண்ணு, வெங்காயம் என்ன ரேட்டு?
எல்லாம் நீங்க வாங்குற ரேட்டு தான்க்கா.
அன்னக்கிளியக்கா, என்ன ஒரு செலவு மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? எனக்கு வேணும்னு கேட்டேனே. உடம்பு வலிக்குது போல வீட்டில இருந்து பொருள் எடுத்துட்டு வர்றதுக்கு. அது வந்துட்டி என் வீட்டில் ஒரே ஒரு செலவு தாண்டி இருக்கு. பெட்டியில லைட்டா ஓட்டை இருக்கு, கூட ஈரமா இருக்குடி, காய்கறி கழுவி வச்சேன்ல அதான். சரியான திமிர் பிடிச்சவ, அவளுக்கு மட்டும் ஏதாச்சும் வேணும்னா என்கிட்ட கேட்பாள்ல, அப்ப வச்சுக்கிறேன். என்னடி நீ வேணா இதே செலவுல சேர்த்து வாங்கிக்கிறியா? இல்லக்கா, என் வீட்டில் நிறைய கூடை இருக்கு, நான் அங்கேயே போய் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட இனிமேல் கேட்கலக்கா.
என்னாச்சு அன்னக்கிளி அக்கா, 4 முடி உருன்னு போறா?
அவ மூஞ்சி அதாண்டி.
திமிர் பிடிச்சவ இந்த அன்னைக்கு. புளிக்குழம்பு வைக்கணும், ஒரு தக்காளி கொடு, சாம்பாருக்கு மிளகா இல்லை ஒரு மிளகா கொடுன்னு வருவாள்ல வீட்டு பக்கம். அப்ப என் காட்டுற இந்த நாலு முடி யாருன்னு. வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கூட கூட எடுத்து வந்து தரமாட்டேக்கல்ல. சரி சரி, நமக்கு நம்மளை காட்டுற நேரம் வராமல போயிரும், அப்ப கவனிச்சுக்கிறேன். ஆமா, என்னடி இன்னைக்கு காலங்காத்தால வியாபாரத்துக்கு வந்துட்ட?
ஐயோ அக்கா, அதை ஏன் கேட்குறீங்க? என் வீட்டில் ஒரு குட்டி பிசாசு வளர்க்குறேனே.
என்னடி சொல்ற, குட்டி பிசாச வீட்டுல வளர்க்குறியா?
ஏன் சொல்ல மாட்டீங்க? நான் பெத்து வச்சிருக்கேனே. அதான்க்கா என் பொண்ணு சின்னத்தாயி, அவள் தொல்லை தாங்க முடியல. அதான் அவள் எந்திரிக்கு முன்னாடி வியாபாரத்துக்கு வந்துடலான்ட்டு வந்துட்டேன்.
ஏண்டி என்னாச்சு?
ஏதாவது ஒன்று பேசி வியாபாரத்தை கெடுத்து விட்றாக்கா.
அப்பாடா, ஒரு வழியா இங்கதான் நிக்கிறியா நீ?
என்னாச்சுடி?
வெங்காயம் வெங்காயம்னு கூவிக்கிட்டே எவ்வளவு தூரம் வந்துட்டார். நானும் பின்னாலே வந்து பாக்குறேன், எந்த தெருக்கு போனேனே தெரியல. சின்ன பொண்ணு <laughs> சின்ன பொண்ணு, இன்னைக்கு காலங்காத்தாலே உன் வியாபாரம் சும்மா அமோகமா இருக்கும் போல.
ஆமாக்கா, அப்படிதான் நானும் நினைக்கிறேன்.
சரி சரி, பொழந்த வாயை மூடு, வாய்க்குள்ள கொசு போயிரும் போல. <laughs> அதுவும் சரிதான்க்கா.
ஆஹா, இன்னைக்கு நம்ம கிட்ட ஏமாறுறதுக்கு எல்லாரும் வரிசையில் வந்து நிற்கிறாங்களே.
சரிடி, ஒரு கிலோ என்ன விலை?
அதுவா, ஒரு கிலோ வெறும் 50 ரூபா தான். அதே இது 3 கிலோவா வாங்குனீங்கன்னா வெறும் 150 ரூபா தான்.
என்னது, 3 கிலோ வாங்கினா வெறும் 150 ரூபா தான்? பரவாயில்லையக்கா, இவ சொல்றத பார்த்தா 3 கிலோவா சேர்த்து வாங்கிக்கலாம் போல தெரியுதே. என்னது சின்ன பொண்ணு, என்ன ரேட்டு?
ஐயோ, இவங்க ஒருவேளை நல்லா கவனிச்சிருப்பாங்களோ.
என்ன ரேட்டு டி சொன்ன?
அது அது வந்துக்கா, ஒரு கிலோ வாங்குனீங்கன்னா 50 ரூபாக்கா. அதே இது 3 கிலோ வாங்குனீங்கன்னா வெறும் 150 ரூபா தான்க்கா.
இவ சொல்றத கேட்டியாடி?
அது அது வந்துக்கா.
என்னடி வந்து போயிட்டுன்னு இழுத்துட்டு இருக்க? இப்படி ஒரு ஆஃபரை கொடுத்துட்டு வெயிட் பண்ண எப்படி? 3 கிலோ வெறும் 150 ரூபா தானா? எனக்கு குடுடி, எனக்கு குடு.
எப்பாட, நல்ல வேலை இவளும் கண்டுபிடிக்கல. இந்த ரெண்டு அரலூசு ஏமாத்தலன்னு பார்த்தா வாலண்டியரை வந்து ஒரு முழு லூசு சிக்குது. இதோ வாங்கிக்கோங்கக்கா, வாங்கிக்கோங்க.
சரி சரி, உன் பொண்ணு எங்க? சின்னத்தாய் தொல்லை தாங்க முடியலன்னு விட்டுட்டு வந்துட்டாளாங்க்கா.
ஆ சீக்கிரம், ஒரு ஆளுக்கு 10 கிலோ வேணுமா 20 கிலோ வேணுமா?
ஏண்டி, 1 கிலோ தான் வாங்கணும்னு வந்தேன். நீ ஏதோ 3 கிலோ 150 ரூபான்னு சொல்றதுனாலதான் 3 கிலோ வாங்கலான்னு நானும் நினைச்சேன். நீ என்னடா கல்யாண வீட்டுக்கு வாங்குற மாதிரி 10 கிலோவா 20 கிலோவான்ற?
ஆ, இன்னும் ஏதாவது பிட்டை போட்டு ஏமாத்தி விற்கலான்னு பார்த்தா நாலாவதா ஒருத்தி வந்துட்டான்னா அது வேற போச்சு. அதுக்குள்ளே இவளுகிட்ட வித்துட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். இருங்க இருங்க, இதோ அளந்து தர்றேன்.
எடைய ஒழுங்கா போடுடி, மேலே கீழே போற மாதிரி இருக்கு.
இப்படிலாம் இல்லைக்கா, கரெக்டாக தான் எடை போட்டிருக்கேன். இந்தாங்க, இதில் 3 கிலோ கரெக்டாக இருக்கு.
கொஞ்சம் கூடுதலா போடக்கூடாதா? சரி சரி, எனக்கு அப்படி ஒரு 3 கிலோ போடு.
சரி சரி ஊதா, நேற்று வாங்கினது 50 ரூபா இன்னும் திருப்பி கொடுக்கலையே.
சேர்த்து தரண்டி, முதல்ல வெங்காயத்தை போடு.
ஆ எடை போட்டாச்சு போட்டாச்சு.
அடியாத்தாடி, என்ன இம்பிட்டு கம்மியா இருக்கு?
அதெல்லாம் இந்த சின்ன பொண்ணு எடை போட்டா அந்த நீதி தேவதை மாதிரி எடை சரியா இருக்கும்.
ஓஹோ அப்படியா, சரி எனக்கு ஒரு 3 கிலோ போடு.
இதோ போடுறேன்க்கா. எப்பாடா, ஒரு வழியா 1 கிலோ வாங்க வந்தவளுகளை ஏமாத்தி 3 கிலோ வித்தாச்சு.
வாங்கக்கா.
ம், குடு குடு.
பார்த்துக்கங்க, நல்ல வெங்காயம்.
நல்லா தாண்டி இருக்கு.
ஆமா, எங்க முதல்ல நம்ம 4 முடி தான் வெங்காயம் வேணும்னு சொன்னா ஆளையே காணோம்.
இதோ வரேன்டி. அடுத்தவங்களுக்காக என் நேரத்தை வீணாக்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி என்னடிமா உன் நேரத்தை வீணாக்கிட்ட?
விட்டுட்டேன். நாலு முடி நம்ம மேல பயங்கரமா கோவமா இருக்கா போல. அது வேற ஒன்றும் இல்லை, இனிமேல் நான் யாருன்னு எல்லாருக்கும் காட்டுறேன்.
காட்டு காட்டு, நல்லா காட்டு. முதல்ல கூடைய காட்டு. ஒரு 3 கிலோ வெங்காயம் போடுறேன்.
என்னடி சொல்ற, 3 கிலோ வெங்காயமா? நான் எப்ப கேட்டேன் உனக்கு உன்கிட்ட 3 கிலோ வெங்காயம்?
இங்க பாருடி, நம்ம அன்னக்கிளி அக்கா 3 கிலோ வாங்கியிருக்காங்க. அப்புறம் நீலமண்ட நீலாம்பரியும் 3 கிலோ வெங்காயம் வாங்கினா. அதுக்கப்புறமா அதோ நம்ம நயன்தாரா அக்கா அவங்க கூட 3 கிலோ வெங்காயம் வாங்கியிருக்காங்க. அதான் உனக்கும் போட்டுடலான்னு பார்த்தேன்.
ஆமாட்டி, இவ இதுல ஆஃபர்லாம் போட்டிருக்கா. அதான் நாங்கெல்லாம் வாங்கிட்டோம். அப்படி என்னடி வெங்காயத்துல ஆஃபர் போட்டா விளங்காதவளே.
அது அது வந்து வந்து
ஏன்டி இப்படி வந்து போய் நீ இழுத்துக்கிட்டு இருக்க, பயமா இருக்குடி. அடியே நாலு முடி, அது என்ன ஆஃபர்னு நான் சொல்றேன்டி. 1 கிலோ வாங்கினா 50 ரூபாடி. அதே இது 3 கிலோ வாங்கினா வெறும் 150 ரூபா தாண்டி. என்னது, 1 கிலோ 50 ரூபா, 3 கிலோ வெறும் 150 ரூபா தானா?
ஆஹா, இவளும் ஏமாந்துருவா போல தெரியுதே. ஆமா ஆமா, ஆஃபர் முடிய இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. குடு குடு, உன் கூடயே குடு.
ஓ அப்படியா, சீக்கிரம் போடு.
எப்பாடா 3 பேரை இழிச்சவாயாக்கிட்டோம். எங்க இவளுக்கு மட்டும் அறிவு இருக்குமோன்னு நினைச்சேன். நல்ல வேளை இவளுக்கும் அறிவு இல்லை.
என்ன இது, இவ போட்ட ஆஃபர்ல ஏதோ இடிக்கிற மாதிரி இருக்கு. 1 கிலோ வாங்கினா 50 ரூபா, அப்போ 2 கிலோ வாங்கினா 100 ரூபா, அப்போ 3 கிலோ வாங்கினா 150 ரூபா தானே. இதுல என்ன இருக்கு ஆஃபரு? எதுக்கு 1 கிலோ வாங்க வந்தேனா 150 ரூபா கொடுத்து 3 கிலோ வாங்கணும்?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. யார் என்கிட்ட வெங்காயத்தை வாங்கினாலும் திருப்பி கொடுக்கவே கூடாது. ஏன்னா இது ஆஃபர் வெங்காயம் இல்லையா?
ஆஃபர்ல வாங்கின வெங்காயத்தை நாங்க ஏண்டி திருப்பி கொடுக்க போறோம்? சின்ன பொண்ணு, ஒரு நிமிஷம் இங்க திரும்பி பாரு.
என்னடி சொல்லு. அடியே, எதுக்குடி என்ன அடிக்கிற, எதுக்குடி என்ன அடிக்கிற?
பின்ன என்னடி ஆஃபர்னு சொல்லி ஊரே ஏமாத்துற?
என்னது, நான் யாரையும் ஏமாத்துனேனா? நான் யாரையுமே ஏமாத்தலையே.
இங்க பாருடி, இதோ நிக்கிறாங்களே, இவங்க எல்லாத்தையும் ஏமாத்தலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது.
என்னது, நான் எல்லாத்தையும் ஏமாத்துனேனா? எப்படி சொல்ற?
என்னடி சொல்ற நாலு முடி, நாங்கெல்லாம் ஏமாந்து போயிட்டோம். ஆமா ஆமா, நீங்க எல்லாரும் ஏமாந்து போயிட்டீங்க. 1 கிலோ வெங்காயம் வெறும் 50 ரூபா தான். ஆனா 3 கிலோ வெங்காயம் 150 ரூபான்னா அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஒண்ணுமே இல்லைல்ல. ஆமா, 1 கிலோ 50 ரூபான்னா 3 கிலோ 150 ரூபா தான். நாங்க தான் ஏமாந்து போயிட்டோம்டி. இரு இரு, நம்ம ஒரு பஞ்சாயத்தை கூட்டி இன்னைக்கு நான் உன்னைய முட்டிக்கு முட்டி தட்டுறேன். கூட்டம் போட்டு உனக்கெல்லாம் அவதாரம் போட்டா தான் நீ சரியா வருவ சின்ன பொண்ணு.
இங்க பாருங்கடி, என்ன சொல்லி ஊர்க்கூட்டம் போடுவேன்? நான் யாரையாவது ஏமாத்தி வித்தேனா? உண்மையை சொல்லி தானே வித்தேன்.
நீ தானே சொன்ன 1 கிலோ வாங்கினீங்கன்னா 50 ரூபா, ஆனா 3 கிலோ வெறும் 150 ரூபா தானே. அப்படி சொல்லி தானே எங்களை ஏமாத்தி வித்த.
இப்ப கூட நான் அதே தான் சொல்றேன். 1 கிலோ வாங்குனீங்கன்னா 50 ரூபா, அதே இது 3 கிலோ வாங்குனீங்கன்னா 150 ரூபா. இதுல நான் எங்க உங்களை ஏமாத்திருக்கேன்?
ஆமால, அவ சரியா தான் சொல்லியிருக்கா. நாம தான் என்னமோ ஏதோ நினைச்சிட்டோம்.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நான் யாரையும் ஏமாத்தவும் இல்லை, யாருக்கிட்ட பொய் சொல்லவும் இல்லை.
நான் கொஞ்சம் மாடுலேஷனை மாற்றி சொன்னேன். ஒரு கிலோ 50 ரூபா, 3 கிலோ 150 ரூபான்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு கிலோ 50 ரூபா, 3 கிலோ வெறும் 150 ரூபா தான் அப்படின்னு மாற்றி சொன்னேன். அதை கேட்டு நீங்கள் வாங்கிட்டு என்ன குறை சொன்னால் நான் என்ன பண்ணுறது? எல்லாம் ஒரு வியாபார உக்தி.
எங்களுக்கு 1 கிலோ மட்டும் போதும், மிச்சத்தை நீயே திருப்பி வாங்கிக்க.
அது எப்படி முடியும்? நான் தான் சொன்னேன்ல, வித்த பொருளை திருப்பி வாங்க மாட்டேன்னு. எல்லாரும் ஓகேன்னு சொல்லி தானே வாங்குனீங்க. அதெல்லாம் முடியாது முடியாது, திருப்பி தர முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி மாடுலேஷனை மாற்றி சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டுட்டு ஏமாந்துருக்கீங்களா? இனிமேல் கவனமாக கேளுங்க.
1000 ரூபான்னு சொல்றதுக்கு பதிலாக வெறும் 999 மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
100 ரூபான்னு சொல்றதுக்கு பதிலாக வெறும் 99 ஒன்லி அப்படின்னு சொல்லுவாங்க. 1000ன்னு சொல்றதுக்கு பதிலாக 900ன்னு சொல்லும்போது நம்ம மைண்ட் என்னமோ வெறும் 100 ரூபாய் குறைஞ்சதா நினைச்சுக்குவோம். ஆனால் உண்மையில இதில் வெறும் 1 ரூபாய் தான் குறைஞ்சிருக்கு. இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கேளுங்க, அதுக்கப்புறமா முடிவெடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.